ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு விடுமுறையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எத்தனை நாட்கள் 1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். நடப்பு கல்வியாண்டில் காலாண்டு தேர்வுகள் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயில்பவர்களுக்கு செப்டம்பர் 26ஆம் தேதி அன்று முடிவடைகிறது. இதைத் தொடர்ந்து அரசு பள்ளிகளுக்கு செப்டம்பர் 27 முதல் காலாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு நடப்பு கல்வியாண்டானது ஜூன் மாதம் முதல் வாரம் தொடங்கியது. இதனையடுத்து தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை நாட்காட்டி வெளியிடப்பட்டுள்ளது. இதில் நடப்பு கல்வியாண்டின் வேலை நாட்கள், விடுமுறைகள், தேர்வு அட்டவணை, பயிற்சி நிகழ்ச்சிகள் போன்றவை இடம்பெற்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு மொத்தமாக முதலில் 220 நாட்கள் வேலை நாட்கள் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் பல தரப்புகளின் கோரிக்கை ஏற்று 10 நாட்கள் குறைக்கப்பட்டு 210 நாட்களாக திருத்தப்பட்டது. குறைக்கப்பட்ட 10 நாட்கள் ஆசிரியர்களுக்கான கல்விசார் பயிற்சி நாட்களாக பயன்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த கல்வியாண்டில் ஜூன் 10 அன்று பள்ளிகள் தொடங்கி ஏப்ரல் 12 அன்று முடிவடையும் வகையில் நாட்காட்டி வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் 10 மற்றும் +1 +2 பொதுத் தேர்வுகள் மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் காலாண்டு தேர்வு தற்போது தொடங்கியுள்ளது. வருகின்ற 27ஆம் தேதி முதல் காலாண்டு விடுமுறை விடப்படவுள்ளது. எனவே காலாண்டு விடுமுறை எத்தனை நாட்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அந்த வகையில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் காலாண்டு விடுமுறை நாட்கள் மாறுபடுகிறது. அரசு பள்ளிகளில் செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் அக்டோபர் 6ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே 10 நாட்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை கிடைக்கும். எனவே இது தனியார் பள்ளி மாணவர்களுக்கு அக்டோபர் 3ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இதனால் அவர்களுக்கு 6 நாட்கள் மட்டுமே விடுமுறை கிடைக்கும். இதனைத் தொடர்ந்து ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி விடுமுறையும் மாணவர்களுக்கு கிடைக்கவுள்ளது. எனவே காலாண்டு விடுமுறையொட்டி வெளியூர் செல்ல மாணவர்களுக்கு பெற்றோர்களுக்கு பயண திட்டங்களை வகுத்துக் கொள்கிறார்கள்.